ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே முக்கியமான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்குமே நிறைய பேருக்கு நரைமுடி பிரச்சனை இருக்கும். அதுவுமே சின்ன வயசுலேயே ஒரு 30 வயசு ஆயிடுச்சுனாவே போதும், நிறைய பேருக்கு அதிகமான நரைமுடி வரும். இதனாலேயே நிறைய பேர் டை அடிக்கவே ஆரம்பிச்சிடுவாங்க. நாம் டை அடிக்கிறதால நம்ம தலைமுடி மட்டும் கருப்பாகாது, நாள் பட நாள் பட நம்ம முகமுமே கொஞ்சம் கொஞ்சமாக கருத்துட்டு வரும். அதிகமான பிக்மெண்டேஷன்ஸ், அதாவது அங்கங்கே கருப்பு கருப்பாக புள்ளி புள்ளியாக இருக்கும் பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும் நமக்கு. இந்த மாதிரி டை அடிக்கிறதால ஆண்களுக்கு மட்டுமில்லை பெண்களுக்குமே இந்த மாதிரி வர்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம கடையில் வாங்குகிற டையில் அதிகமான ரசாயனம் சேர்த்துருப்பாங்க. இந்த ரசாயனம் நம்முடைய தோலில் இருக்கிற துளை வழியாக உள்ளே போய் நம்முடைய உடல் உறுப்புகளை பாதிக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. முக்கியமாக சிறுநீரக சீரழிப்பு, அது மட்டும் இல்லாமல் புற்றுநோய் வர்றதுக்கு கூட இந்த டை ஒரு முக்கியமான ஒரு காரணம் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. ஆனால் நம்ம இயற்கையாகவே கிடைக்கக்கூடிய இந்த ஒரே ஒரு மூலிகையை நம்ம யூஸ் பண்ணாவே போதுங்க, நாம் டை பக்கமே போக மாட்டோங்க. அந்த அளவுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக முடியெல்லாம் நல்லா செம்ம கருப்பாயிடும். இதுக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறது மருதாணி இலை தாங்க. நம்ம ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிற மருதாணி இலை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மருதாணி இலை ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கல அப்படின்னா நாட்டு மருந்து கடையிலேயே மருதாணி பவுடர் அல்லது ஹென்னா பவுடர் அப்படின்னு கேட்டாலே கிடைக்குங்க. முக்கியமான விஷயங்க, நம்ம நாட்டு மருந்து கடையில் வாங்கி மட்டும்தான் அதை யூஸ் பண்ணணும். நம்ம கையில் வைக்கிற மெஹந்தியெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணவே கூடாது. இதை நாம் ஒரு மிக்சி ஜாரில் இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். கூடவே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்ல கொரகொரப்பாக முதல்ல அடித்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்ல கொரகொரப்பாக ஆனதுக்கப்புறமா ஒரு லெமன் எடுத்துருக்கிறேன். இந்த லெமனை இந்த மாதிரி ஜூஸ் பிழிஞ்சு விட்டுக்கலாம். அதில் இருக்கிற விதைகளை தனியாக எடுத்துக்கணும். அதுக்காக நான் இந்த மாதிரி ஒரு ஜல்லடை யூஸ் பண்ணியிருக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு லெமன் ஒத்துக்கல, அதிகமான ஜலதோஷம் வருது, கோல்டு ஆகிடுது அப்படின்னா நீங்கள் வந்து லெமனை வந்து அப்படியே ஸ்கிப் பண்ணிடலாங்க. அதுக்கு பதிலாக 4 கிராம்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம லெமன் சேர்த்துக்கிறதால நம்முடைய கலர் பார்த்தீங்கன்னா செம்ம டார்க்காக வரும். அதுக்காக மட்டும்தான் நம்ம வந்து லெமன் சேர்த்துருக்குறோம். நல்ல பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணுங்க. இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் நம்ம அரைச்சி வச்ச இந்த பேஸ்ட்டை இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிறேன். இந்த மிக்சி ஜாரில் இருக்கிற எல்லா பேஸ்ட்டுமே இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். அதிகமான தண்ணி ஊற்றக்கூடாது, கொஞ்சம் லிமிட்டடாக தண்ணி ஊற்றுறது ரொம்பவே நல்லது. இப்போ நாம் அரைச்சி வச்சிருக்கிற இந்த மருதாணி இலையை நாம் ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் தான் யூஸ் பண்ணணும். இப்போ நான் இப்படியே வச்சிருக்கிறேன். ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறமா இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம யூஸ் பண்ண போகிற அம்மாவோட தலை நிறையவே முடிகள் வெள்ளையாக இருக்குது, கூடவே நிறைய முடிகள் கருப்பாகவும் இருக்குது. நம்ம டக்குன்னு பார்க்கும்போது அதில் இருக்கிற கருப்பு முடிகள் நமக்கு அதிகமாக தெரியாது, அதில் இருக்கிற வெள்ளை முடி மட்டும் தான் நல்லா பிரைட்டாக தெரியும் நமக்கு. இதனாலேயே நம்ம தலை பார்க்குறதுக்கு அசிங்கமாக இருக்கும். நம்ம டை யூஸ் பண்ணும்போது நாளடைவில் நிறைய பிரச்சனை வருங்க. கண்டிப்பாக நம்ம டை யூஸ் பண்ணவே கூடாது. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா இந்த பேஸ்ட் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். நான் இதை எப்படி அப்ளை பண்ணணும்னு சொல்கிறேன். இந்த மாதிரி மெத்தடில் நம்ம அப்ளை பண்ணும்போது தான் நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த பேஸ்ட்டு அரைச்சி வச்சு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் தான் யூஸ் பண்ண போகிறோம். இந்த பேஸ்ட் இந்த மாதிரி தலையில் அப்ளை பண்ணிக்கலாங்க.
பாருங்கள், முதல்ல பார்த்தீங்கன்னா அந்த உச்சியிலெல்லாம் நமக்கு நிறைய நரைமுடி இருந்ததுன்னா அந்த பகுதியில் முதல்ல அப்ளை பண்ணணும். இந்த மாதிரி எடுத்து நல்லா நிறைய பேஸ்ட்டை அப்ளை பண்ணும்போது முடி எல்லாமே நல்லா ஈவனாக இருக்கும். நம்ம அங்கங்கே அப்ளை பண்ணும்போது நமக்கு கரெக்டாக ஈவனாக கிடைக்காது. அதனால் முதல்ல முடியில் பார்க்கும்போது தெரிகிற பகுதியில் நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க. நான் கொஞ்சம் நிறையவே எடுத்து அப்பி வச்சுட்டேன். அப்போ தான் நல்லா கலரிங் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக. கூடவே நம்ம வந்து எலுமிச்சை பழத்தோட சாறு சேர்த்துருக்கிறதால முடியோட கலர் நல்லா டார்க்காக கிடைக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள், செம்ம சூப்பராக நல்ல ரிசல்ட்டு கிடைக்குங்க. இந்த மெத்தட் நமக்கு தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக ரிப்பீட்டடாக நாம் இதை தான் யூஸ் பண்ணுவோம். கடையில் போய் நம்ம டையே வாங்க மாட்டோங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஃபுல்லாகவே நல்லா அப்ளை பண்ணி முடிச்சாச்சு. முதல்ல நல்லா அப்பி விட்டதுக்கப்புறமா அந்த இடையில இருக்கிற முடியோட வேர் கால்கள் எல்லாம் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விடணும். தலையில் ஃபுல்லாக அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறமா தலையில் இதை அரை மணி நேரம் அப்படியே வச்சுக்கலாம். இப்போ ஃபுல்லாகவே நம்ம அப்ளை பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நாம் ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இந்த பவுலில் நாம் யூஸ் பண்ண போகிறது நீலி அவுரி பொடி. இதில் நாம் யூஸ் பண்ணுறது எந்த பிராண்ட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஆனால் நம்ம நாட்டு மருந்து கடையில் வாங்கி யூஸ் பண்ணுறது ரொம்பவே பெஸ்ட்டுங்க. நம்ம இந்த பிராண்டு தான் யூஸ் பண்ணணும், அந்த பிராண்டு தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு கிடையவே கிடையாது. எந்த பிராண்டு யூஸ் பண்ணாலும் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நான் வந்து 2-3 பிராண்டு வாங்கி யூஸ் பண்ணேன், எல்லாத்துலேயுமே நல்ல ரிசல்ட் தான் கிடச்சிது. அதனால தான் நான் உங்களுக்கு இதை ஷேர் பண்ணுறேன். இந்த பேக்கெட் ஃபுல்லாகவே யூஸ் பண்ணணும்னு கிடையாது. இதில் நாம் வந்து ஒரு கால் பேக்கெட் அளவு கொட்டி எடுத்துருக்கிறேன். இதில் நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நார்மலாக பச்சை தண்ணி யூஸ் பண்ணாவே போதுங்க. தண்ணி ஊற்றும்போது கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுறது நல்லது. முதல்ல நம்ம நிறைய தண்ணி ஊற்றணும் அப்படின்னா நமக்கு கரெக்டான அளவில் வராது. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிக்கணும். இப்போ மறுபடியும் கொஞ்சமாக ஒரு 2 டீஸ்பூனுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கலாம். நம்ம இந்த மாதிரி ஸ்பூனில் எடுக்கும்போது பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி இட்லி மாவு பதத்தை விடையும் இன்னும் கொஞ்சம் திக்காக இருக்கணும். அப்போ தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் முக்கியமான விஷயம், நாம் இந்த அவுரி பொடியை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கவே கூடாது. உடனே அப்ளை பண்ண ஆரம்பிச்சிடணும். அதுவே நாம் மருதாணி இலையை அரைச்சி வச்சு அரை மணி நேரத்துக்கு அப்புறமா தான் அப்ளை பண்ணணும். அப்போ தான் நல்லா கலர் இறங்கி கிடைக்கும் நமக்கு. இப்போ பாருங்கள், மருதாணி இலையை அப்ளை பண்ணி நல்லா வாஷ் பண்ணியாச்சு முடியை. நேற்றுக்கு முடியில் அப்ளை பண்ணியிருந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முடி நல்ல சிவப்பாக மாறி இருக்குது பாருங்கள். நம்ம எலுமிச்சை சாறு யூஸ் பண்ணியிருக்கிறதால இன்னும் நமக்கு நல்லா டார்க் கலர் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வெறுமனே மருதாணி இலையை நம்ம அரைச்சி வைக்கும்போது அதிகமான டைம் நம்ம வந்து தலைமுடியில் வச்சுக்க வேண்டியிருக்கும். இதனால் ஜலதோஷம் வரது கூட நிறையவே சான்ஸ் இருக்குது. ஆனால் நம்ம இந்த எலுமிச்சை சாறு மிக்ஸ் பண்ணி வைக்கும்போது ஒரு 10 நிமிஷத்துலேயே நமக்கு கலர் நல்லா இறங்கிடும். இருந்தாலும் ஒரு அரை மணி நேரம் நம்ம வச்சுட்டு கழுவுறது நல்லது. நிறைய பேருக்கு சீக்கிரமாகவே ஜலதோஷம் பிடிக்கும் அல்லது கோல்ட் ஆகிடும் அப்படிங்கிறவங்க இந்த எலுமிச்சை சாறு மிக்ஸ் பண்ணியிருக்கிறதால 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் வச்சா கூட நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்ல டார்க் கலரில் இருந்தால் மட்டும்தான் நமக்கு நல்ல ரிசல்ட்டும் கிடைக்கும். இப்போ முடி பார்த்திங்கன்னா நல்லா செம்பட்டை கலரில் சிவப்பாக இருக்குது.
இப்போ நாம் மிக்ஸ் பண்ண இந்த அவுரி பொடியை இந்த செம்பட்டை முடியில் நல்லா அப்ளை பண்ணி கொடுக்கலாம். நார்மலாகவே உங்களுடைய முடி வெள்ளை கலரில் இல்லை செம்பட்டை கலரில் தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஹென்னா பவுடர் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. டைரெக்டாகவே நம்ம வந்து இந்த அவுரி பொடியை அப்ளை பண்ணிக்கலாம். இந்த அவுரி பொடியை அப்ளை பண்ணும்போது பாருங்கள், இந்த மாதிரி ரூட்ல எல்லாம் எடுத்து அப்ளை பண்ணணும். இந்த மூலிகையை நம்ம முடியில் ரூட்ல எல்லாம் படுற மாதிரி அப்ளை பண்ணும்போது நமக்கு திரும்ப வளர்கிற முடி வந்து வெள்ளையாகவே வராது, நமக்கு கருப்பாகவே இருக்கும். முடி ஃபுல்லாகவே தலையில் அப்படியே பார்க்குறதுக்கே நல்லா கரு கருன்னு இருக்கும். இன்னும் கொஞ்சம் அதிகமான பவுடர் யூஸ் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சுன்னா கொஞ்சம் அதிகமாகவே கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி தலை ஃபுல்லாகவே அப்ளை பண்ணணுங்க. இந்த பொடி எங்கெல்லாம் படுதோ அந்த இடத்துல மட்டும்தான் நமக்கு கருப்பாக கிடைக்கும். சப்போஸ் 1-2 முடி உங்களுக்கு விட்டு போயிடுச்சு அப்படின்னா அந்த முடி கருப்பாகவே ஆகாது, அந்த முடி அப்படியே தான் இருக்கும் கடைசியாக உங்களுக்கு. அதனால் அப்ளை பண்ணும்போதே நல்லா நிறைய அப்ளை பண்ணி கொடுக்கணும். அதே மாதிரி இதில் வந்து நிறைய டவுட் வரலாம் உங்களுக்கு, இது ஷாம்பு போட்டு கழுவணுமா அப்படின்னுலாம். கண்டிப்பாக நம்ம வந்து ஷாம்பு போட்டு கழுவவே கூடாதுங்க. முதல்ல மருதாணியிலேயே வச்சுட்டு கழுவும் போது மட்டும்தான் நம்ம வந்து ஷாம்பு போட்டு கழுவிக்கலாம். ரொம்பவே முக்கியமான விஷயம், நாம் இந்த அவுரி பொடியை அப்ளை பண்ணும்போது தலையில் எண்ணெய் பிசு பிசுப்பு தன்மை இருக்கவே கூடாது. முடி நல்லா ட்ரையாக தண்ணி படாமல் இருக்கணும். அப்போ தான் நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போது அவுரி பொடி நல்லா தேய்ச்சிட்டு கழுவிட்டு வந்தாச்சு. முடி பாருங்கள் எவ்வளோ கரு கருன்னு சூப்பராக இருக்குது அப்படின்னு. முதல்ல இருந்த முடிக்கும் இப்போ இருந்த முடிக்கும் நிறையவே டிஃப்ரென்ஸ் இருக்குது. நம்ம அவுரி பொடியாக வச்சுட்டு கழுவும் போது ஷாம்பு யூஸ் பண்ணவே கூடாது, முக்கியமான பாயிண்ட். அதே மாதிரி 2 நாளுக்கு நம்ம தலையில் எண்ணெயும் வைக்கக்கூடாது, முடியில் ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணவும் கூடாது. அதுக்கப்புறமா 2 நாள் கழித்து நார்மலாக நம்ம முடியில் எப்படி எண்ணெய் வைப்போமோ அதே மாதிரி எண்ணெய் வைக்கலாம், ஷாம்பு போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த அவுரி பொடி போடுறதால நமக்கு கிடைக்கிறது டார்க் ப்ளூ கலர். அதுவே நம்ம ஹென்னா போட்டால் நமக்கு கிடைக்கிறது டார்க் ரெட் கலர். இந்த 2 கலருமே சேரும்போது மட்டும்தான் நம்முடைய முடி பிளாக்காக மாறுங்க. கண்டிப்பாக ஒரே வாரத்திலே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். முதல்ல போடும்போது வாரத்தில் 2 நாள் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே போக போக மாதத்துக்கு ஒரு தடவை யூஸ் பண்ணாவே போதுங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.